நல்ல கமகமான வீட்லேயே நம்ம வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் சுண்ட வத்தல் குழம்பு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ஐட்டம் ரெடி பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம், பூண்டு, மல்லி, ஜீரகம், மிளகு, வத்தல், அப்புறமா சுண்ட வத்தல். இல்லை சுண்ட வத்தல் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு ஒரு பேனில் சுண்ட வத்தலை ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக வச்சுக்கணும். அதே பேனில் கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் வரமிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல இதையும் வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கணும். அதே இடத்துல கொஞ்சம் மல்லி, ஜீரகம் இந்த ரெண்டையும் லைட்டாக கருகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நான் வந்து இதில் மிளகு தூள் யூஸ் பண்ணுறேன். என்கிட்ட முழு மிளகு இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் வறுத்துக்கணும் சேர்த்து. அதுக்கப்புறம் ஒரு பேனில் லைட்டாக ஆயில் விட்டு நம்ம வச்சுருந்த சின்ன வெங்காயத்தில் பாதி எடுத்துக்கணும், பூண்டுலேயும் பாதி கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு வறுத்துட்டு இதையும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு ஆயிலில் கொஞ்சம் கடுகு, வெந்தயம் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி கொஞ்சம் கலர் மாதிரி பொடிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நிறையாவே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்னேன், இதில் வந்துட்டு மிளகு பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்த மசாலாலாம் உள்ள ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய், இதோட முருங்கைக்காய் ஆட் பண்ணாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருந்த புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி விடணும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக அந்த இருக்கும். யூஸ் பண்ண ஆயில் எல்லாம் தனியாக பிரிஞ்சு கத்திரிக்காய்லாம் வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் சுண்ட வத்தல் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். சுண்ட வத்தல் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கணும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும். ஸோ ரெண்டு துண்டு வெல்லம் வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான வத்த குழம்பு ரெடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.